தனுசு ராசி மூன்றாம் இடத்துல ராகு, அது மிகப்பெரிய யோகம். பொதுவாக பிறந்த ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்று ராகுவோ கேதுவோ இருந்தால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்போ கோச்சாரத்தில் வரும்போது அந்த பதினெட்டு மாத காலமும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது தனுசு ராசிக்கு. மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால முயற்சி எல்லாமே அந்த குறைஞ்ச காலத்தில், அதாவது நிறைய நாள் முயற்சி பண்ண வேண்டிய காரியம் கூட ஒரு குறைந்த நாளில் உடனே கிடச்சிரும். யாரோ செய்கிற ஒரு காரியம் வந்து உங்களுக்கு புகழை கொடுக்கும், நீங்கள் செஞ்ச மாதிரி. அது மாதிரி எல்லாத்தையும் வாரி வழங்க போகிறார் ராகு பகவான். அடுத்தது கேது வந்து ப ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் அஞ்சு ஒம்பது இடங்களில் எந்த பாப கிரகங்கள் இருந்தாலும், அதாவது ராகு கேது இருந்தாலும் எட்டு கூடிய இருந்தாலும் அது நல்லதையே செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதனால் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் கேது இருந்தாலும் உங்களுக்கு எந்த தடைகளையும் உண்டு பண்ணாது. ஆனால் இந்த கேது வந்து இருக்கிற இடத்த கொஞ்சம் தாமதப்படுத்தும் அப்படிங்கிறதுனால ஒரு எந்த காரியம் வாங்கினாலும் கொஞ்சம் தாமதமாகி வருமே தவிர அதை தடுக்காது. அதனால் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு இந்த பதினெட்டு மாத காலம் மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியையும், எதை எடுத்தாலும் செய்கிற காரியம் எல்லாமே வெற்றியே கொடுக்கும் ராகு கேது பெயர்ச்சி.